என்ன நடக்கு திமுக அதிமுக தோத்துருச்சு நாம் தமிழர் கட்சி வென்றுச்சுன்னா பல பேர் செத்துருவான் ஒரு அஞ்சு நாள என்னைய சுத்தியே இருக்கிற மாதிரி அபராகாலம் புறம் நம்மளை சுத்தியே பேசிருப்பாங்க கட்சி தொடங்கும் போது சொன்னேன் அரை நூற்றாண்டு காலமா தமிழகனா இன அரசியல் வரலாற்றில் கருணாநிதி வாழ்க கருணாநிதி ஒழிக இதான் இருந்திருக்கு இனி நாம் தமிழர் கட்சி வாழ்க நாம் தமிழர் கட்சி ஒழிக இதான் அரசியல் நான் எங்க ஐயாட்ட பேசிட்டு இருந்தேன் பேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன் தாத்தாவுடைய தத்துவம் அது தோற்று போனது தான் என்ன தாத்தா தோத்துருக்கலாம் பேரன் தோக்க மாட்டேன் நான் தோக்கிறதுக்காக நிக்கிறியா சீமான் தொடங்கிறதுக்காக நிக்கிறேன் தொடங்கி விடுங்கள் என் பெற்றோர்களே என் உடன் பிறந்தார்களே என்னை உட்கார வச்சிரு என்ன பாடு படுத்துறேன் மட்டும் பாருவீங்களே தொலைச்சிருவேன் ஒரு அதிகாரி லஞ்சம் வாங்கினாருன்னா இடை நீக்கம் நிரந்தர பணி நீக்கம் அந்த இடத்துல ஆனால் அவர் லஞ்சம் வாங்குவதற்கான அவசியத்தை நான் உருவாக்க மாட்டேன் உனக்கு என்ன வேலை பிள்ளை நான் படிக்க வைக்கிறேன் அம்மாவுக்கு முடியல ஒரு ரூபா ஒரு கோடி செலவு அரசு பார்க்குது வேற அரிசி அரசு விவசாயம் பண்ணுது இந்த ஏழை பசி எவனுக்கு இல்லை எல்லாருக்குமே வேலை இருக்கா எல்லாம் காட்டில் முதலமைச்சர் கரும்பு கூட்டிகிட்டு இருக்காரு முதலமைச்சர் என்ன பண்ணிருக்காரு இந்த சாணியை கூட்டிகிட்டு இருக்காரு பாருங்க இந்த பாருங்க இந்த பாருங்க கூட்டிகிட்டு இருக்காரு இந்த வாழைக்கு வாழைக்கு மண்ணை நினச்சிட்டு இருக்காரு பாருங்க அங்கே என்ன பண்ணியிருக்காங்க நாலஞ்சு எம்எல்ஏ கூட கட்டில் உட்காந்து பேசிட்டு இருக்காரு பண்ணையில் பேசிட்டு கியூபா நாட்டினுடைய பொருளாதார அமைச்சர் சேவரா கரும்பு ஓட்டினா சீமான் ஓட்டப்படாதா என்னடா இவங்க பேச்சுக்கு விவசாயி நான் பிறந்ததிலே விவசாயி தான் பிறந்ததே விவசாயி தான் எங்களுடைய அரசியலை நீங்க கவனிங்க பேரன்பு கொண்டு பெரும் அக்கறையில் உங்கள் மீது அக்கறையில் நாங்கள் பேசுறதை நீங்க கவனிங்க இது சரியா இருக்கும் இந்த பிள்ளைகளை நம்பி செய்யலாம் என வாக்கு தாங்க செய்கிற கட்சிக்கு போடணும் அப்படி சொல்லாதீங்க அது கேவலம் செய்கிற பக்கம் நிற்பவன் அல்லவேதன் நிக்கிற பக்கத்தை ஜெயிக்க ஜிக்க வைப்பதை வெள்ள வைங்க பணத்தை வாங்குங்க சத்தியம் பண்ணிட்டீங்களா சத்தியம் வாங்கிட்டானப்பா வாங்கிட்டானப்பா குலதெய்வத்தில் என் நம்ம போங்க இல்லை தாடியில வாங்கிட்டானா குழந்தைகாரண்ட பூசாரிட்டு பரிகாரம் இருக்கு அது உங்களுக்கு இந்த தோசை அங்கே போய் ஒரு வெள்ளியில் குத்தோலுக்கு வாங்கி விளக்கிட்டு வந்துருங்க

நல்லவங்க பாவப்பட்டவங்க அப்பாவிய நம்மளையே தண்டிக்குது இந்த கொலகாரப்பைய கொலக்கரப்பையில திருட்டு பையில தண்டிக்காத கடவுள் நம்மளை தண்டிக்க போதா எல்லாம் தெரிஞ்ச கடவுளுக்கு நம்ம ஏழ்மை பெருமை தெரியாதா இவங்க திருடி சத்த பணத்தை கொண்டாந்து நமக்கு தந்தாங்க தெரியாதா தெரியாதா தமிழர்கள் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டார்கள் நம்பி நிற்கிற பிள்ளைகளை துரோகம் செய்து வஞ்சித்து வீழ்த்தி விடாதீர்கள் உங்களை நம்பித்தான் இந்த வரலாற்று பெரும்பணியை செய்து கொண்டிருக்கிறோம் தமிழர்கள் யார் உழுது விளைக்கிற காட்டை விற்பான் அடமான வைப்பான் கஷ்டப்பட்டு கட்டிய வீட்டை அடமான வைப்பான் ஆசைப்பட்டு கட்டி வந்த மனைவியின் கூட அடமான வைப்பான் அடமான வைக்க மாட்டான் காசு கொடுக்க வந்த சட்டமன்ற உறுப்பினரை அடிச்சு திரத்தி கட்டி சிறை வைத்தார்களே அம்பலமும் அந்த அருங்க அரியகுளம் கிராமத்து மக்களும் அது மூலம் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராம மக்களும் எழுச்சி உறுகிற காலம் விரைவில் வரும் விரைவில் வரும் நீங்க காசை வாங்கிட்டு மாத்தி போட்டீங்கன்னா ஐயா சனா என்னதான் காசு வாங்கினாலும் மாத்தி போட்டுருமுடா அதனால அந்த குவாட்டர் அந்த காசு வச்சு நம்மளே குவாட்டர் ஆகிடுச்சு போய்வாங்க போயிடுவாங்க இவங்க அரசியல வந்து இங்க பாருங்க சாதி மகா சாராயம் பணம் திறக்கவரிச்சு இப்படி கட்டிருக்காங்க நாம் அதை இடிச்சுட்டு உண்மை நேர்மை தூய்மை எளிமை என்கிற நாலு தூணை வச்சு கட்டிடுறோம் போட்டி போடுறோம் வரலாற்றுல தமிழின வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் காமராஜர் தான் நல்லா இல்ல சண்டைய போடுறோம் அவர் காலத்தில் நாடு விடுதலை அடைந்த பிறகு திருமணம் பண்ணிக்கொள்வோம் என்று தமிழினத்தின் மிகப்பெரிய தலைவர்கள் தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவரும் பெருந்தலைவர் காமராஜர்னு நினைச்சாங்க விடுதலை அடைய நாலாயிருச்சு வயசாயிருச்சு இனிமே போய் கல்யாணத்தை பண்ணின கடைசி வரைக்கும் மக்களுக்கு தொண்டாட்டி விட்டு செத்துவோம் முடிவுட்டாங்க எப்படி ஒருத்தன் பணக்காரன் ஜமீன் இருந்த சொத்தை ஏழையில் கழுதி வச்சுட்டு திருமணம் பண்ணாம போயிட்டாரு ஒருத்தன் ஏழை பாமர மகன் அவன் கடைசி வரைக்கும் இங்கே பாரு அம்மாவை கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சா முதலமைச்சர் வீட்டில் வச்சா அம்மாவை பார்க்கணும்னு நாலு சொந்தக்காரன் வந்து அந்த டெலிபோன் எடுத்து பேசி போடுவான் அலைபேசி எடுத்து பேசி போடுவான் அது அரசாங்க காசு தண்டமாயிருந்த அம்மாவை கூட்டிட்டு இல்லை இன்னைக்கு குடும்பமே சேர்ந்து கும்மிடிப்பாங்க அவன் பேர அவன் பேர அவன் பேர நான் முதலமைச்சருக்கு மூணு சொந்த சித்தப்பா மையன் நான் வந்து அவ அவருக்கு பொண்ணு கொடுத்துருக்கேன் நான் அவருக்கு மண் கொடுத்துருக்கேன் கிளம்பிடுவான் பல அதிகார மையங்களை நிரூபிக்கிறான் ஒரே ஒரு நாள் வாரத்தில் முட்டை அதான் அதிகபட்சம் செய்வோம் அது அந்த அந்த அடுத்த நாள் அந்த நாள் சாப்பிடும்போது நண்பர் வந்து ஒரு முட்டை அவருக்கு வச்சுட்டு அடுத்த வாரம் செய்வோம் இல்லை அசைவம் இல்லை செய்வம் தான் ரேசன் அரிசி ஒரு முதலமைச்சர் சாப்பிட்டுருக்காருன்னு நீங்க கேட்டிருக்கியா ஐயா வைரவன் சொல்றாரு எடுத்து கொண்டு இந்த கொண்டு போகும்போது மூக்கில் முகம் முகஞ்சொலிக்காம சாப்பிடுவார் ஐயா ஐயா அது எதுக்கு ஐயா நாத்தமாக இருக்கேன் சனா இதை தானேப்பா சாப்பிடுது நம்மளா அதுதானே சாப்பிடணும் எப்படிப்பட்ட தலைவன் வாழ்ந்தண்ணிலாம் எப்படிப்பட்ட தலைவன் முன்னாடி போலீஸ் பாதுகாப்புக்கு ஒரு வண்டி ஓடுது வாங்கி ஒங்க் என்னப்பா சத்தம் நிப்பாட்டு நிப்பாட்டு ஏ எங்க பாப்பா நான் செத்தா போயிட்டேன் சங்குதி போயிட்டு இருக்க

காவல்களை எல்லாம் போக்குவரத்து காவலெல்லாம் வெயில நிக்க விட மாட்டேன் அப்படி நிக்க வேண்டிய தேவையும் இல்ல சாலை விதியை ஒன்னாப்புல இருந்து அஞ்சாப்புக்குள்ள கத்து கொடுத்துருவேன் நிறுத்தல் குறியீடு எல்லாம் கத்து கொடுத்துருவோம் சாலைகள் எப்படி பயணிக்கணும் நாட்டின் அடிப்படை சட்டம் தெரியாம படிச்சு என்ன பண்ண போற சாலையின் இரு ஓரத்துல கண்ணாடி அறை குளிர் ஊட்டப்பட்ட அறை அதே மாதிரி தெருவங்க சிசிடிவி ஒருத்தன் அறுபது கிலோமீட்டர்ல பயணிக்கணும்னு நீங்க ஒரு வளைவு போட்டிருப்பேன் அறுபது கிலோமீட்டர் தான் நீங்கள் பயணம் செய்ய வேண்டும் சுத்தி கேமரா இருக்குன்னு தப்பிக்க முடியாது நீ கிருண்டா வச்சுக்க அந்த இடத்துல பிடிச்சிருவாரு இங்கே இருந்து அடிச்சிருவாரு இந்த எண் வருது இப்படின்னு ஏன்னா இங்கே சிசிடிவியில் பார்த்தே இருப்பார் போக்குவரத்து காவலர் ஆ ஆ அங்கே வந்து டாக்குன்னு வந்து கம்மா இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க அந்த இடத்துல நீங்கள் அறுபத்தஞ்சு கிலோமீட்டரில் கடந்துருக்கிறீங்க நான் இல்லையே அப்படியா இது நீங்கள் தானே பாருங்கள் ஆமாம் இதுக்கு தண்டா ஐநூறு பொய் சொன்னதுக்கு தண்டா ஐநூறு போடுங்க பனிரெண்டு தவறுகளை தான் பொறுப்பு இந்த மாதிரி சாலை விதியில் அதுக்கப்புறம் உரிமம் ரத்து செய்யப்படும் லைசன்ஸ் வாங்கிட்டு வண்டி வீட்டில் விட்டு சூடம் காட்டி சாம்பிராணி விட்டு விட்டு இருப்பானா வண்டி ஓட்டக்கூடாது கொண்டே பெரிய உங்களுக்கு இது இது என்ன தெரியுமா கட்டுப்பாடற்ற சுதந்திரமும் சுதந்திரமற்ற கட்டுப்பாடும் வழங்காது தாயின் பேரன்பு தான் தன்னால மற்ற அன்பான சர்வதிகாரம் உன்னை இஷ்டத்துக்கு ஓடு கஷ்டத்துக்கு ஐயா அவன் பேசினா ஓட்டு போட போடாத போ என்ன இது உலகின் தலை சிறந்த நாடாக மாற்றி படைப்போம் நம்பிக்கையோடு வாக்குத்தாருங்களே அன்பு மக்களே நாங்கள் கேட்பது வாக்கல்ல வருங்கால பிள்ளைகளின் வாழ்க்கை அவர்களுக்கு செய்கிற பச்சை விடும் நீங்கள் மாறி மாறி இந்த சின்னங்களுக்கு வாக்கு செலுத்துவது நம்ம அரசு அரசு எடப்பாடி அரசு மத்தியில் ஆண்டு அரசு எட்டு சாலை போடும் எட்டு சாலை போடும் எட்டு ஏன் சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம் தாமசால சிந்திச்சி புரியல அதே கிடையாது பெட்ரோல் கொஞ்சம் மிச்சமாயிரும் எவ்வளவு பெரிய அக்கறை எவ்வளவு பெரிய வளர்ச்சி காருக்குள்ள ஏசியை போட்டு கண்ணாடி ஏத்திட்டு போனா தண்ணி தாக எடுக்காதா வயிறு பசிக்காத காருக்குள் போறவனை பத்தி கவலைப்படுற அவனுக்கு சோறு கொடுக்கறவனை பத்தி நாங்க கவலைப்படுறோம் இதாங்க இருக்கிற பிரச்சனை விளை நிலங்களின் வளங்களே மிக குறைவுதான் அந்த நிலங்களை எல்லாம் எடுத்து கொண்டு ரோடு போடுவது ஏர்போர்ட் கட்டுவது தொழிற்சாலை கட்டுவது என்றால் அறிவில் சிறந்த பிள்ளைகள்தான் நான் ஒன்னு கேட்கிறேன் மக்கள்கிட்ட கேட்கிறேன் எந்த தொழிற்சாலை அரிசி வரப்ப உற்பத்தி செய்யும் அது நிலத்தில் தான் விளையணும் அந்த நிலத்தை எடுத்துக்கொண்டால் தொழிற்சாலை கட்டியாச்சு வேலைக்கு போயாச்சு சம்பளம் வாங்கியாச்சு வாங்கி என்ன செய்வீர்கள் சாப்பிடுவீர்கள் சாப்பாடு வரும் இந்த அடிப்படை சிந்தனையற்ற கூட்டத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வீர்கள் நான் தொழிற்சாலை கட்டுறேன் உங்க பிள்ளை இந்த தாத்தனின் பேரை நான் கட்டுறேன் தொழிற்சாலை எப்படி கட்டுறேன் எப்படி கட்டுறேன் தொழிற்சாலை ரெண்டாயிரம் ஏக்கர்ல எல்லு போறா எள்ளு இருந்து அரை கிலோமீட்டர் தொழிற்சாலை இருந்து எண்ணெய் எடுக்கிறது நல்ல எண்ணெய் எள்ளு புண்ணாக்கு எள்ளு மிட்டாய் புண்ணாக்கு நான் மாட்டு பண்ண வச்சிருக்கேன் ஏக்கர்ல மாட்டு பண்ண மாடு மாட்டுல இருந்து பால் என் மக்களின் உணவு தேவைக்கு எடுப்பேன் தண்ணி கலக்கிற பால் கிடையாது தூய பால் இவங்க சோப்பு தண்ணி கண்ட கண்ட கர்மாந்தரத்தை கலந்து ஒரு தடவை எங்க அப்பாட்ட நான் நம்மளுவாட்ட கேட்டேன் அப்பா நம்ம பால் குடிக்கலாம்ப்பா குடிக்கலாமாப்பா குடிக்கலாம்ப்பா மாடு எங்க பாருக்குன்னு கேட்டாரு எத்தனை கோடி மக்கள் பால் குடிக்கிறான் எவ்வளவு மாடு இருக்குன்னு ஒரு அறிவு இல்ல நமக்கு என்னத்த கலந்து கொடுத்தாலும் குடிச்சிட்டு அது பால் மாதிரி இருக்கும் சத்தியமா பால் இல்ல பால் இல்ல எப்படி ஆயிருச்சு பாருங்க தண்ணீர் கடையில வாங்கி குடிக்கிறான் தண்ணீரை சுத்திகரிக்கிற நிறுவனம் வச்சிருக்கிற என் தம்பி ஒருத்தன் என்னோட பயணிச்சிருந்தான் இஷாக்குன்னு அவன் சொல்றான் உங்ககிட்ட உண்மையை சொல்லித்தான் மனிதர்கள் குடிக்கவே முடியாத கூடாத தண்ணியை தானே கண்ட கண்ட கெமிக்கலை போட்டு சுத்திகரிச்சு தண்ணீர் குடிக்கும் போது ஒரு சக்தி ஒரு ஆற்றல் ஒரு திறன் மனிதனுக்கு தேவைப்படுது தாகம் மிக்கமே ஒழிய தண்ணீரால் உனக்கு கிடைக்க வேண்டிய ஆற்றல் அந்த திறன் அந்த சக்தி இருக்காது இது பிரச்சனை இருக்கா அப்ப நான் என்ன பண்ணுவேன் ரெண்டாயிரம் ஏக்கர் மூவாயிரம் ஏக்கர் நாலாயிரம் ஏக்கர்னு பண்ணைகளை உருவாக்குவேன் நாட்டுக்கோழிய வளர்ப்பேன் நாட்டுக்கோழி முட்டை கொல்ல வில நாட்டுக்கோழி கோழி வித்துக்கிட்டு பட்டுப்பூச்சி வளர்ப்பேன் அரசு பணி ஆட்டு மாட்டு பண்ணை வைப்பேன் ஆடு கிலோ ஒரு கிலோ கறி ஐநூத்தி ஐம்பது ரூபாய் எப்படி நான் வர்றதுக்குள்ள வர்றதுக்கு ஆயிரம் கூட கொண்டு வந்துருவாங்க அறிவில் சிறந்த மக்கள் அன்பு சொந்தங்கள் ஆழ்ந்து தெளிந்து இந்த தேர்தலை முடிவிடுங்க ஒரு தொகுதியில் வச்சு விட்டு என்ன பண்ணிடப்போறா சீமான் அப்படி சொல்லக்கூடாது அப்படி சொல்லக்கூடாது ஒன்று ஒன்றாகத்தான் நூறு ஒரே நேரத்தில் நூறு இல்ல தனி மரம் தோப்பாகாது சரிதான் தனித்தனி மரங்கள் எல்லாம் சேர்ந்து தான் தோப்பாகிறது பெரிய கோட்டை தான் ஆனால் சிறிய ஓட்டையில் ஒரு சாவியை வைத்து தான் திறக்கிறான் அப்படி பெரிய கோட்டைக்கான திறவுகோளாக இந்த நாங்குநேரி தொகுதியை என் அன்பு மக்கள் பயன்படுத்துங்க